Hello world for ever. Night சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான கார்போஹைட்ரேட், அதிகமான ஃபேட் உள்ள உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணணும். அதாவது குறைந்த அளவு கார்போஹைட்ரேட், குறைந்த அளவு ஃபேட் உள்ள உணவுகளை தான் வந்து சாப்பிடணும். ஸோ அது போல் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிட்றது வந்து நல்லது நைட் டைமில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்கள் எல்லாமே அதோடைய பணியை வந்து மேற்கொள்றது, அதை வந்து தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து நைட் டைமில் தான் நடக்கும். ஸோ அதனால புரோட்டீன் நிறைந்த உணவுகளை வந்து நைட் டைமில் சாப்பிடலாம். பட் இந்த கார்போஹைட்ரேட், இந்த மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்றதுனாலையோ இல்லை இந்த ஃபேட் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனாலையோ, ஃபேட் உள்ள உணவுகள் சாப்பிட்றதுனாலையோ நமக்கு அந்த செரிமான ப்ராப்ளம் வந்து அதிகமாகும். ஸோ மாவுச்சத்து உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுனால நம்மளோட அந்த சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் உணவுகளை எடுத்து அதிகமாக எடுத்துக்கிட்டு, ஓரளவு எடுத்துக்கிட்டு, தேவையான அளவு எடுத்துக்கிட்டு, இதே இந்த கார்போஹைட்ரேட், இந்த ஃபேட் உணவுகளை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட உணவுகள் வந்து என்னென்ன உணவுகள் வந்து நம்ம நைட் டைமில் எடுக்கணும் ஸோ அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எனிவே ஏன் Pandi statement. நம்ம பகலில், அதாவது காலையிலையோ இல்லை மதியமோ நம்ம சாப்பிட்றத விட நைட்டு சாப்பிட்றது வந்து அந்த கம்பேர் பண்ணுறது வந்து கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடணும். ஏன்னா வந்து நம்ம அந்த நம்மளுடைய அந்த செரிமான மண்டலத்துக்கு வந்து நைட் டைமில் வந்து மறுபடியும் கொஞ்சம் நம்ம அழுத்தம் ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து இது பண்ணுறது மாதிரி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்றது வந்து நல்லது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனி ஃப்ரூட்டு, அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்டை தவிர இப்போ வந்து இந்த எலுமிச்சை, ஆரஞ்சு, ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட்றது மூலியமாக நைட்டு நமக்கு இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதை தவிர மற்ற எந்த ஃப்ரூட் வேணாலும் வந்து நைட்டில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சேலட். ஸோ இதை வந்து வெஜிடபிளை வந்து கட் பண்ணி அதை வந்து சேலட்டாக வச்சு சாப்பிட்லாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மெயின் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சாப்பிட்டா தான் வந்து எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ரெண்டு இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ சப்பாத்தி சாப்பிட்லாம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சிக்கன், முட்டை, மீன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது 2 பீஸ் 3 பீஸ், ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கிறது வந்து ரொம்பவும் நல்லது. ஏன்னா வந்து இது வந்து உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு வந்து மிகவும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஃபுட்டு. ஏன்னா வந்து நம்ம மதியம் வந்து பயங்கரமாக சாப்பிடுவோம், இதே வந்து நைட்டில் அதே அளவுக்கு சாப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் அந்த ஆரோக்கியம் வந்து கம்மியாகும். ஸோ இதே சாப்பாடு ரைஸ் இந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கப், அதாவது கொஞ்சமான ரைஸ் எடுத்துட்டு கொஞ்சம் அதிகமான கூட்டு பொரியல், சாம்பார், ஸோ இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது வந்து ஏன்னா நல்லது. ஏன்னா வந்து கார்போஹைட்ரேட் ரிலேட்டடான ஃபுட்டை வந்து நம்ம அதிகமாக சாப்பிடாம நம்ம இந்த புரோட்டீன் நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிட்றது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.